ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் ராமச்சந்திரன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற பேச்சி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பேச்சி இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு நடக்கிற அமானுஷ்யமான விஷயங்கள் தான் பேச்சி. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் தேவையில்லாத சாங்ஸோ காமெடிஸ்ன்னு சொல்லி எதையுமே வைக்கல. முழுக்க முழுக்க ஹாரர் எலிமெண்ட்ஸை மட்டுமே நம்பி எடுத்திருக்காங்க. அங்கங்கே வர ஹாரர் சீன்ஸுமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட பின்னணி இசையும் சரி, சவுண்ட் டிசைன், அப்புறம் கேமரா ஒர்க் மூணுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட இன்ட்ரோவலும் சரி, இன்ட்ரோவலுக்கு அப்புறம் வர ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் வர கிளைமேக்ஸ் மூணுமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே வந்த சீன்ஸே ரிப்பீட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு. அதை தவிர்த்து எனக்கு பெருசாக இந்த படம் போர் அடிக்கலை. ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கமர்ஷியல் மூவிஸ் நிறைய பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மூவி உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுமானா எனக்கு சரியாக தெரில. ஆனால் நீங்கள் ஹாரர் மூவிஸை நிறைய விரும்பி பார்ப்பீங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். கண்டிப்பாக ஒன் டைம் தேட்டரில் போய் பார்க்க ஒரு ஒர்த்தான மூவி தான் இந்த பேச்சி. ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.